அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி நிகழ்ச்சியில் போகிறோம். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, புரட்டாசி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள். சரிங்களா? ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போகிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாமுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. விருச்சகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரம் கொண்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்க பார்த்தீங்கன்னா இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசிக்கு என்ன விஷயம்? ஏன்னா எடுத்ததுமே நம்ம துலாமில் போயிட்டோம். ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்க சூரிய பகவான், கன்னியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்றாரு, இந்த மாதத்துல துலாம்ல சஞ்சரிக்க போறார். ஸோ துலாம்னா என்னதுங்க? தராசு. துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. அவங்க எடை போடக்கூடியவர்கள், ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம். துலாம் ராசி, சரி, துலாம் ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ஒன்றுக்கும் எட்டுக்கும், ரிஷபத்துக்கும் அவர் தான். சரிங்களா? துலாமுக்கும் அவர் தான், ரிஷபத்துக்கும் அவர் தான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இப்போ சுக்கிர பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில இருக்கிறார். சுக்கிர பகவான் கன்னியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலாம் மாதம்? துலாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை, ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க. ஸோ பருவகாலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்க, இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம், என்ன சிறப்பு? துலா மாதம்னாலே சொல்றீங்கன்னா அந்த துலா மாதத்திற்குரிய இடம் எது, எந்த கோவில் போகலாம், பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம். சரிங்களா? ஸ்ரீரங்கம்னாலே சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் எதுனா ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள், சரிங்களா, சயன கோலத்தில் இருப்பார். அங்க போய் பண்ணும்போது, அங்க போய் பூஜிக்கும் போது என்ன நடக்கும்? செல்வ சௌபாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம். இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்க போகுது, என்ன சாதகமான பலன்கள், கடந்த மாதத்தில் என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராயச்சித்தம், ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்கள்ல இப்போ நம்ம போகலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம். மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஞானத்தை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிபதியை பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் போது பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நீதிமான். அவர் அவ்வளோ சீக்கிரம் யாரு கூடயும் சேர மாட்டார், சரிங்களா? சேர்ந்து இருந்தாலும் இது வேணும்னா அந்த விஷயத்தை வச்சுப்பார், வேணாம்னா அதை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் எவ்வளோ விஷயத்தை பணத்தை கொட்டி கொடுத்தாலும் இது வேணாம்னா வேணாம்னு போயிட்டே இருப்பார். அது மாதிரி ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய விஷயங்கள் அவருக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளோதான். அவர் பிடிச்சிருக்குன்னா எந்த லெவலுக்கும் இறங்கி உங்களுக்காக உதவி செய்வார். இத்தகைய அன்பும் செலுத்தக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். மகர ராசியின் அதிபதியான சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துல இருக்கார். அப்போ புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள், இல்லை தம்பி சார்ந்த விஷயங்கள், தங்கை சார்ந்த விஷயங்கள், இல்லை படிப்பு சார்ந்த விஷயங்கள், இல்லை புதிய ஈடுபாடோட இருப்பார். புதிய முயற்சியில தான் இருப்பார். டாக்குமெண்டேஷன் ரிலேட்டடான விஷயத்துலலாம் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும் இவருக்கு வந்து. இல்லை கடல் கடந்து வாணிபம் செய்யக்கூடியதற்காக யோசிச்சுட்டு இருப்பார். இந்த ஒரு திங்கிங் தான் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும் இவருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது இவர் என்ன விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள் எப்படி, வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம். வார்த்தை ஜாலத்திலேயே இவர் வருமானத்தை ஈட்டிடுவார். நிறைய போயிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவர் பேசும் வார்த்தைகள் மூலமாகவே இவருக்கு வருமானம் கிடைச்சிரும்னு சொல்லலாம். அது மாதிரி வார்த்தை ஜாலங்கள் காட்டக்கூடியவர்களாகவும் இவர்கள் வார்த்தையில் வரக்கூடிய விஷயங்கள், வாக்கு இருக்கு, வாக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அதுலயே நிறைய பேர் வந்து இவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த ஒரு சாதகமான, ஏன்னா இவங்க வந்து நீதி நேர்மை எப்படின்னு இருப்பாங்க. அதனால இவர்களுக்கு ஈஸியாக பொருளாதாரம் கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் வண்டி வாகனம், வீடு வாகனம், வண்டி இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இதன் அதிபதி நான்காம் வீட்டு அதிபதி செவ்வாய் வந்து எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காருங்க இவருக்கு, சரிங்களா? வேலை வேலை வேலைன்னு இருப்பார். எவ்வளவு வேலை செஞ்சாலும் ஊதியம் லேட்டாக தான் கிடைக்கும் மகராசி என்பவர்களுக்கு. கடினமாக உழைப்பார் ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு, அடுத்தவனுக்கு ஈஸியாக கிடைச்சிட்டு போயிடும் அந்த விஷயம். ஆனால் இவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே ஒரு ப்ராஃபிட்டான விஷயமா, ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய விஷயமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தாயார் உடலை சார்ந்த விஷயங்கள் ஒரு லாபத்தை கொடுக்கும். லாபம் கொடுக்குமா தாயார் உடல்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயாரின் மூலமாக, தாயார் இவர் எப்படி பார்த்துக்கிறாருன்னு பொறுத்து அதன் மூலியமாக யார் மூலியமோ இவருக்கு ஒரு அமௌண்ட் வந்து சேரும், ஒரு இடம் செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
இவர்கள் குழந்தை சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? குழந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாகவே இருக்கும். குழந்தைக்காக இவர் ரொம்ப முயற்சிகள் எடுத்தாருன்னா அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பை கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த ஐப்பசி மாத தொடக்கத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே பார்த்துருங்க. செகண்ட் பதினஞ்சு நாள், அடுத்த பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அழுத்தம் ஏற்படும். அதனால் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப திங்கிங்லாம் வேண்டாம். குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக குழந்தை பாக்கியங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமான ஒரு சொல்யூஷன் சொல்லலாம் மகர ராசி என்பவர்களுக்கு. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு நீங்க மாதந்தோறும் பண்ணுவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் மாற்றம் ஏற்படும். மகர ராசி என்பவர்களுக்கு வேலை வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்துல புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை மாறக்கூடிய மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக அட்லீஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாவது நீங்க மாறுவீங்க. சரிங்களா? இந்த மாதம் கண்டிப்பா சொல்றேன், அடிச்சு சொல்றேன், இந்த டிபார்ட்மெண்ட்டாக நீங்க மாறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் திகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வாழ்க்கை துணை தங்களை தேடி வருவதற்கான ஒரு மாதம். வாழ்க்கை துணை தானாகவே தேடி வந்து உங்களை திருமணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள், கூட்டு தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள். பார்ட்னர்ஸை உங்களை கூப்பிடுவாங்க, நம்ம சேர்ந்து திடீர்னு ஒரு ஃப்ரெண்டு இருப்பார், ஃபோன் பண்ணிட்டு நம்ம போய் சேர்ந்து இந்த விஷயத்தை செய்வோமா அப்படின்னு கேட்பார். அந்த விஷயங்களும் உங்களுக்கு லாபகரமாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் லாபகரமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களின் தந்தை சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். தந்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். தந்தையின் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தையில் கவனம் தேவை ஆரோக்கியத்தில். உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் பார்த்தீங்கன்னா, தொழிலா தொழிலாக இருந்துச்சுன்னா, ஓன் பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதில் சிறிய பிரச்சனைகள், அரசாங்கம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் உங்களோட கணக்கு வழக்குகளை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. மகராசி என்பவர்கள் கணக்கு வழக்குல கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கணும். அதில் சிறிய விஷயங்கள், கணக்குகள் சிறிய விஷயங்களில் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சரிங்களா? நீங்கள் தொடை தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் நுண்ணிப்பாக கவனிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். இதில் சிறிய பிரச்சனைகள் தொழில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிகவும் அவசரப்பட்டு ஏதோ விஷயம் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ஒரு ப்ரெஷரை கொடுத்துரும். அதனால மகராசி என்பவர்கள் மிகவும் பொறுமையாக, மகராசி என்பவர்கள் பொறுமை தான். திடீர்னு வேலைன்னு உடனே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இறங்கி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அங்கே மிகப்பெரிய ஒரு தடங்கள் ஏற்படும். நிறுத்தி நிதானமா நிதானமாக, சரிங்களா, எதை எப்படி பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்து பக்குவமாக பண்ணுங்க. அப்படி பண்ணுவது மூலமாக லாபம் காத்திருக்கு. நீங்கள் ஃபாஸ்ட்டாக செய்யும் போது என்ன ஆகும், வேகமாக செய்யும் பொழுது அந்த லாபம் கை தவறி போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது உங்களோட பார்ட்னருக்கு போய் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்க கடல் கடந்து வாணிபம் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா கடல் கடந்து வாணிபங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள் விரயங்கள் ஏற்பட பொழுது அந்த விரயங்கள் கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சிறிய ஆப்ரேஷன் நடக்கிற வாய்ப்புகள் உண்டு. கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் வலிகள் ஏற்படும், புதிசாக வலி, புதிய நோய் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்காக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதெல்லாம் கவனமாக இருந்துருங்க. இதுக்காக சொல்யூஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகராசி அன்பர்கள் தங்களிடம் இருக்க ஏதாவது கோல்டு எதுனா தேவைப்படுது அப்படின்னா அதை பிளெட்ஜ் பண்ணிடுங்க, அதாவது அடகு வைக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். இல்லைன்னா நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போனீங்கன்னா கோல்டு அவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஒரு டாலராகவோ ஒரு வளையலாகவோ ஒரு கம்பலாகவோ தங்கத்தை தானமாக கொடுப்பதன் மூலமாக மகராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல தப்பிச்சுக்கலாம். அந்த வண்டி வாகன விபத்து, சரிங்களா, ஒரு கண்டங்கள் இருக்குது இந்த மாதத்தில், அதனால் அதெல்லாம் கொஞ்சம் மகராசி என்பர்கள் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படும். ஆனால் தங்கத்தை தானம் செய்யுங்கள். என்னால் அந்த அளவுக்குலாம் பண்ண முடியாதுங்க, ஏன் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தினமும் அப்படின்னு. நெய் நெய் வாங்கி கொடுங்க. கோவில்களுக்கு நெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா மிக சிறப்பு. சிவன் ஆலயங்களுக்கு நெய் வாங்கி தானம் செய்ய உங்களால் முடிஞ்சது ஐம்பது கிராம் நூறு கிராம் வாட்டவர் என்னவோ நெய் தானம் செய்வதன் மூலமாகவும் நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறலாம். அதுவும் முடியலன்னா கடையில் ஸ்வீட் கடையில் இருக்க ஒரு லட்டு வாங்கிட்டு, எல்லோ கலர் லட்டு, மஞ்சள் கலர் லட்டு வாங்கி அதை உடைச்சி குழந்தைகளுக்கு தானமாக வெளியே கொடுங்க. அது லட்டு உடைச்சிங்கன்னா பூந்தி ஆகிடும். நீங்களாவே உடைச்சி அதை குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இது கொடுப்பதன் மூலமாக நீங்கள் பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அது மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனாக உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் விரயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரயங்கள் எல்லாமே நம்ம சுப விரயமாக மாற்றணும்னு இப்படி தான் மாற்றிக்கணும். இல்லை ஒரு மறைமுக முதலீடு பண்ணலாம், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மகராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலயமாக ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டை நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஃபியூச்சரில் மிகப்பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு வந்து சேரும். இல்லை கடல் கடந்து நீங்கள் வாணிபம் செய்தாலும் அது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் தானாகவே அமையும். உடல் பருமனான ஒரு வாழ்க்கை துணை ஏற்படும். என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க, உடல் பருமனான ஒரு வாழ்க்கை துணை அமையும். கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. சரிங்களா, கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. டீ காஃபி குடிக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் டீ காஃபி சுத்தமாக ஸ்டாப் பண்ணிக்கோங்க. லெதர் சம்பந்தப்பட்ட ஷூ, பெல்ட், மணி பர்ஸ் இது எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. மகராசி அன்பர்கள் இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிறது மிக மிக நல்லது, நல்ல விஷயங்களை கொடுக்கும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா லெதர் பர்ஸ் வாங்கி உங்களோட பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, இல்லை பேக்குக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அதை யூஸ் பண்ணக்கூடாது. லெதர் பர்ஸ் வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணக்கூடாது, பேக்கில் போட்டு வச்சுக்கணும். அது வெளியே இடத்துல யூஸ் பண்ண பேக்கில் போட்டு வச்சிங்கனாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நிறைய கிடக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இது போல் நிறைய விஷயங்கள்னால உங்களுக்கு அன்பாக நபர்களுடன் பழக்கம் ஏற்படும். புதிய உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்கள் இந்த மாதம் ஏற்படும். இது கூட யாருக்கிட்ட சண்டை போட்டு இருந்திருப்பீங்க, இல்லை புதிய உறவுகள், புதுசாக யாராவது நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாக கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்.
புதிய நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அவர்கள் மூலமாக நீங்கள் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? புதிய நண்பர்கள் மூலமாக அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு. பட் கொஞ்சம் கவனம் தேவை, ஒரு ஒரு ப்ரிகாஷன் இருக்கணும். கூட சேரலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஓகே வந்துச்சுன்னா அவங்க கூட சேர்ந்துக்குங்க. புதிய நபர்களின் அறிமுகம் இருக்கும். வார்த்தைகளில் கவனம் மிக மிக முக்கியம். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை நிகழும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பல விஷயங்களை உங்களை நேரில் சந்திக்கும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.